இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்தியாவில் பதினாறு சதவீதம் இளைஞர்கள் கிட்னி ஃபெயிலியர்னால பாதிக்கப்படுறதா சமீபத்திய மருத்துவ ஆய்வுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இளைஞர்களுக்கு எதனால கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுது, இதை நம்ம எப்படி சரி செய்யலாம், இது பத்தி நம்ம கூட கூடுதலா விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு சிறுநீரக மருத்துவர் டாக்டர் வெங்கடேஷ் ராஜ்குமார். அவர்கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம பாடியில வந்து பாத்தீங்கன்னா கிட்னி தான் வந்து ஒரு ராஜ உறுப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா மரணம் உறுதின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
ஸோ இதற்கான பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி கிட்னி என்னென்ன மாதிரி வேலைகளை செய்கிறதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வேலை அப்படின்னு பார்த்தோம்னா கழிவுகளை உடம்புலேருந்து வெளியேற்றுறது சிறுநீர் மூலமாக, அது எல்லாருக்குமே தெரிந்தது. இதை தவிர மற்ற நிறைய முக்கியமான வேலைகளை சிறுநீரகங்கள் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபி மெயின்டெனன்ஸ், உயர் ரத்த அழுத்தம் வராமல், பிளட் ப்ரெஷர் ரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக்கிறதா இருக்கட்டும், உடம்புல உள்ள சால்ட்டை எக்ஸ்ட்ராவாக இருக்கிற சால்ட்டை வெளியிலேற்றுறதா இருக்கட்டும், ஆசிட் பேஸ் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், உடம்புல உள்ள அமிலங்களை கரெக்டான அளவில் வச்சுக்கிறதா இருக்கட்டும், ஆர் இரண்டு ஹார்மோன்ஸை கிட்னி ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒன்று வைட்டமின் டி, இன்னொன்று எரித்ரோபாய்டின் அப்படின்றது. வைட்டமின் டின்றது போன் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். எரித்ரோபாய்டின் அப்படின்றது உடம்புல ரத்தம் ரத்த சோகை வராமல் ரத்தம் சுரக்கிறதுக்கான ஹீமோகுளோபின் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கான முக்கியமான ஹார்மோன். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால, இந்த ரெண்டு ஹார்மோன்ஸ் அஃபெக்ட் பண்ணுறதுனால கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு போன் ப்ராப்ளம் வரலாம், ரத்த சோகை வரலாம். ஸோ அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு வாமிட்டிங் இருக்கலாம், பசி இல்லாமல் இருக்கலாம், உடம்புல தண்ணி அதிக அளவில் சேர்றதுனால யூரின் கம்மியாக போகிறதுனால வீக்கம், மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். பட் சின்ன மினிமலான கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு சிறுநீரகங்களும் முழுவதும் செயலிழந்த ஒருத்தருக்கு டயாலிசிஸ் சிகிச்சையோ இல்லது கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை, இது ரெண்டும் பண்ணாத பட்சத்தில் அவங்களால உயிர் வாழ முடியாது.
இப்போ ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
ஸோ கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது ஜென்ரலாக நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று கிரானிக் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா என்னன்னா, நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த சிறுநீரகங்கள் சில மணி நேரங்கள்லையோ சில நாட்கள்லையோ சில வாரங்கள்லையோ கெட்டு போகிறது, அது அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக சொல்லணும்னா நான் பேஷண்ட்ஸ்க்கு காமனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இப்போ ஒரு ஸ்னேக் பைட், பாம்பு கடிச்சு வர கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், ரொம்ப லூஸ் மோஷன், வாமிட்டிங்ஸ் ஆர் வயிற்றுப்போக்கு வந்து கலரா மாதிரியான வயிற்றுப்போக்கு வந்து அதனால் நீர்ச்சத்து கம்மியாகி வர கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஆர் சில மருந்து மாத்திரைகள் ஒத்துக்காமல் வர கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஒரு கல் அடைச்சிக்குது யூரின் போகிற பாதையில் அதனால் வர கிட்னி ப்ராப்ளமாக இருக்கும். இது மாதிரி வர கிட்னி பிரச்சனைகள் என்ன பண்ணணும்னா கிட்னியை ஒரு சில மணி மணி நேரங்கள் ஆர் சில நாட்களில் கிட்னியை செயலிழக்க வச்சிடும். அது அக்யூட் கிட்னி ஃபெயிலியர். அதோட முக்கியத்துவம் என்னன்னா, அப்படியாப்பட்ட கிட்னி ப்ராப்ளமை எதனாலன்றதை கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக ட்ரீட் பண்ணோம்னா பேஷண்ட்ஸை கிட்னி ஃபெயிலியர்லேருந்து குணப்படுத்திட முடியும். அவங்களுக்கு கிட்னி மாற்று சிகிச்சைக்கான அவசியம் இருக்காது. இதுவே கிரானிக் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது சொல்லுவோம். அதாவது இரண்டு சிறுநீரகங்களும் over a period of time, மாத கணக்கில் அல்லது வருட கணக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகிறத நம்ம கிரானிக் ரீனல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். சிறந்த உதாரணமாக என்ன சொல்லணும்னா, நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் இல்லாட்டி உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், இது ரெண்டு நாளையும் வர கிட்னி பிரச்சனை. இது ரெண்டு தான் உலக அளவில் கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கான மெயின் ரீசன்ஸ்.
இப்ப சிலருக்கு சிம்டம்ஸே இல்லாம கிட்னி ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்கா? இல்ல அப்படின்னா அந்த கிட்னி ஃபெயிலியருக்கான சிம்டம்ஸ் எப்படி சார் இருக்கும்?
இது ஒரு முக்கியமான சுச்சுவேஷன் அண்ட் முக்கியமான கேள்வி. ஸோ கிட்னி ப்ராப்ளம்ஸ் நம்ம ஜென்ரலாக எப்படி ரெஃபர் பண்ணுவோம்னா, it's a silent killer அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆரம்ப ஸ்டேஜில் கிட்னி ப்ராப்ளம் ஆரம்பிக்கிற பட்சத்தில் மோஸ்ட் ஆஃப் the time பேஷண்ட்ஸ்க்கு எந்த வித சிம்டம்ஸும் வெளியில் தெரியறதில்ல. ஸோ பை the time அவங்களுக்கு சிம்டம்ஸ் வர ஸ்டேஜ் வந்து டாக்டர் அணுகிற ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time ரெண்டு சிறுநீரகங்களும் அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர்ன்ற ஸ்டேஜுக்கு தள்ளப்பட்டிருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நம்ம சிறுநீரகங்களை திருப்பி நார்மலாக்க முடியாது. அவங்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை இல்லாட்டி கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை தான் சொல்ல முடியுது. ஸோ கிட்னி ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான சான்ஸ் உள்ளவங்களுக்கு ரெகுலராக தொந்தரவு இருக்கோ இல்லையோ பீரியாடிக்காக பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதன் மூலமாக கிட்னி ப்ராப்ளமை ஏர்லியாக கண்டுபிடிக்க முடியும். அதர்வைஸ் கிட்னி ப்ராப்ளம்ஸ்க்கான சிம்டம்ஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் தான் வரும். பட் என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யூரின் போதுமான அளவு போகாமல் இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு முகத்திலேயோ காலிலேயோ உடம்புல மற்ற பகுதியிலேயோ நீர் சேர்றதுனால வீக்கம் வரலாம். நிறைய நீர் சேர்றதுனால மூச்சு திணறல் ஏற்படலாம். கிட்னிஸ் வந்து ஹீமோகுளோபின் ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறதுனால ரத்த சோகை அனீமியா வரலாம். அதனால் டயர்ட்னஸ், ஃபெட்டீக்னு சொல்லுவோம், இதெல்லாம் வரலாம். கால்சியம், வைட்டமின் டி கம்மியாக இருக்கிறதுனால போன் சம்மந்தப்பட்ட எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி advanced kidney stages kidney problem வர பட்சத்தில் நாசியா, சாப்பிட முடியாமல் இருக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் ஆர் வாமிட்டிங் வரலாம், சுத்தமாக பசி இல்லாமல் போயிடலாம், ஆர் எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் வரலாம். இதெல்லாம் கிட்னி ப்ராப்ளம்னால வர காமன் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து தக்காளியில இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து நீக்கிட்டு சாப்பிடணும், கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கான அந்த உணவு கட்டுப்பாடு என்ன மாதிரி சார் இருக்கும்?
பொதுவாக சொல்கிறது என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the kidney ப்ராப்ளமில் உப்போட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க அப்படின்றத சொல்லுவோம். ஏன்னா கிட்னி ப்ராப்ளமில் உள்ள ஒருத்தர் நிறைய உப்பு எடுத்துக்கிட்டாருன்னா உடம்புல தண்ணி சேர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, பிளட் ப்ரெஷர் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய உப்பு எடுக்கிற பட்சத்தில் அந்த கிட்னிஸ் ரெண்டும் நிறைய வேலை செஞ்சு அந்த உப்பை வெளியில் தள்ளணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ கிட்னி ப்ராப்ளம் ஆல்ரெடி உள்ள ஒருத்தருக்கு கிட்னிஸ்க்கு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க தான் விரும்புவோம். அதனால் உப்போட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கன்னு சொல்லுவோம். அது காமனாக சொல்கிறது. நீரோட அளவை பொறுத்த வரைக்கும் என்ன டைப் ஆஃப் கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, சில கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு யூரின் நிறைய பாஸ் பண்ணால் உடம்புல நீர் சத்து ரொம்ப கம்மியாயிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். இதுவே most of the kidney problem, முக்கியமாக இந்த நீரிழிவு நோய் அதனால் வர கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்குலாம் யூரினோட அளவு கொஞ்சம் கம்மியாக போகிறதுனாலையும் யூரின்ல புரதச்சத்து ப்ரோட்டீன்ஸ் வேஸ்ட் ஆகிறதுனாலையும் உடம்புல தண்ணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு நீரோட இன்டேக்கை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. பட் எவ்வளோ அப்படின்றது அவங்க உடம்புல நீர் கண்டென்ட்டை வச்சும் அவங்க condition plus stage of kidney problem வச்சும் அவங்க மருத்துவரோட ஆலோசனையை பெற்றும் தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். இது ரெண்டும் காமனாக எல்லா கிட்னி ப்ராப்ளமுக்கும் சொல்கிற நம்ம காமனாக சொல்கிற அட்வைஸ். ஜென்ரலாக அதே மாதிரி இன் that same tone பொட்டாசியம்ன்றது kidney problem உள்ளவங்களுக்கு உடம்புல நிறைய தேங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ பொட்டாசியம் அதிகமாக இருக்கிற உணவு வகைகளை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம். ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், ஜூசஸ், நட்ஸ், இளநியாக இருக்கட்டும், பச்சை காய்கறிகள், இதில் எல்லாத்துலேயும் பொட்டாசியம்ன்ற உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். So majority of the kidney problem உள்ளவங்களுக்கு பொட்டாசியம் சத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கன்னு சொல்லுவோம்.
சார், இப்போ இந்த கிட்னி இஷ்யூல வந்து புரோட்டீன் லீக்கேஜ்னு ஒரு விஷயத்தை அடிக்கடிக்கு கேள்விப்படுறோம். புரோட்டீன் லீக்கேஜ்னா என்ன சார்?
நார்மலாக யூரின்ல புரோட்டீன் அப்படின்னு சொல்கிற புரதச்சத்து நார்மலாக யூரின்ல லீக் ஆகக்கூடாது. யூரின்ல கொஞ்சம் புரோட்டீன் வெளியில் ஏறினாலும் நம்ம கிட்னிஸ் நல்லா வேலை செஞ்சு இந்த புரோட்டீன்ஸை திருப்பி அதை உறிஞ்சி எடுத்துக்கொன்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம ஃபைனலாக பாஸ் பண்ணுற சிறுநீரில் புரோட்டீன்ஸ் இருக்கக்கூடாது. சிறுநீரில் புரோட்டீன்ஸ் இருந்தாலே அது அப்நார்மல். உலக அளவில் மோஸ்ட் காமன் ரீசன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய். இன்ஃபேக்ட் நீரிழிவு நோய் உங்கள் கிட்னியை பாதிக்குதுன்னா வெளியில் தெரிகிற ஃபஸ்ட்டு சைன் அண்ட் சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைன் புரோட்டீன் வெளியில் லீக் ஆகிறதா. Majority of the kidney problem உள்ளவங்களுக்கும் ஃபஸ்ட்டாக வெளியில் தெரிகிற சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா யூரின்ல புரோட்டீன் லீக் ஆகிறது தான். ஸோ ஒரு கிட்னி ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு நான் ஒருத்தருக்கு தெரியணும்னு நினைக்கிறேன்னா அவங்களுக்கு சில பிளட் டெஸ்ட்டை கேட்பேன், சில யூரின் டெஸ்ட்டை கேட்பேன். அப்படி கேட்கப்படக்கூடிய யூரின் டெஸ்ட்டில் முதன்மையான டெஸ்ட் யூரின்ல புரோட்டீன் இருக்கா இல்லையான்றதான். அடுத்த கொஸ்டின், புரோட்டீன் இருந்துச்சுன்னா அதற்கான காரணம் என்னான்ற ஆராய்ச்சியில் நம்ம இறங்குற மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் அதற்கான ட்ரீட்மெண்ட் டிசைட் பண்ணப்படும்.
சார், இப்போ பேசிக்காக வந்து ஒருத்தருக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க கிட்னி அப்படின்னா அந்த டெஸ்ட்ல வந்து கிரியேட்டின் அளவு அதிகமாக இருந்தால் கிட்னி அதிகமாக பாதிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கிரியேட்டின்னா என்ன, அதை எதை வச்சு அளவீடு பண்றாங்க?
கிரியாட்டின்ன்றது நம்ம கலோக்கியல் லாங்குவேஜில் மக்களுக்கு புரியறதுக்கு உப்பு சத்து அப்படின்னு சொல்லுவோம். பட் நம்ம டேபிள் சால்ட், நம்ம சாப்பிட்ற சால்ட்ன்றது சோடியம் குளோரைடு, அது வேற, கிரியாட்டின்ன்றது வேற. பட் நம்ம புரியறதுக்கு நடைமுறையில் காமனாக யூஸ் பண்ணுற வேர்டு வந்து உப்புச்சத்து. உப்பு சத்து ஜா உப்புச்சத்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா கிட்னி ப்ராப்ளம் ஒருத்தருக்கு இருக்குன்றது தான் நம்ம அப்படி சொல்லுவோன்ற மாதிரி அர்த்தம். கிரியாட்டின்றது அந்த கெமிக்கல் நார்மலாக எல்லார் உடம்புலையும் இருக்கும். நார்மலாக அது மசில்ஸ் தசைகள்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது நார்மலாக யூரின்ல வெளியில் போயிடணும். ஸோ அப்படி யூரின்ல வெளியில் போயிடுறதுனால பிளட்டில் அதோட லெவல் ஒரு பர்டிகுலர் லெவலில் தான் கம்மியாக இருக்கணும். கரெக்டாக சொல்லணும் ஒரு பாயிண்ட் செவன்லேருந்து ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு வரைக்கும் இருக்கலாம் அந்த கிரியாட்டின் லெவல். கிட்னி நார்மலாக வேலை செய்கிற ஒருத்தருக்கு. ஏதாவது காரணங்களால் கிட்னி சரியாக வேலை செய்யாத ஒருத்தருக்கு அந்த கிரியாட்டினின் யூரின்ல போகிறது தடைபடலாம். யூரின்ல போதுமான அளவு கிரியாட்டின் வெளியில எக்ஸ்க்ரீட் பண்ண முடியல, கழிவை வெளியில ஏற்ற முடியல அப்படின்னா உடம்புல அந்த கிரியாட்டின்றது பெருக ஆரம்பிக்கும். So most of the kidney problem உள்ளவங்களுக்கு உடம்புல கிரியாட்டின் அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ கிரியாட்டின் அளவு பிளட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா கிட்னி சரியாக வேலை செய்யல, போதுமான அளவு அந்த கிரியாட்டினை யூரின்ல அதால் கடத்த முடியலன்ற மாதிரி அர்த்தம்.
சார், இப்போ ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா உடனடியாக வந்து டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ கிரியேட்டின் அளவு எந்த அளவுக்கு இருந்தால் டயாலிசிஸ் பண்ணணும், இது எத்தனை நாட்கள் வந்து டயாலிசிஸ் பண்ணணும்?
ஸோ டயாலிசிஸ்ன்றது எல்லா கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர், அதாவது இரண்டு சிறுநீரகங்களும் முழுவதுமாக செயலிழந்தவங்களுக்கு தான் டயாலிசிஸ் தேவைப்படும். பட் சிறுநீரக ஃபெயிலியர்ன்றது நான் முதல்லயே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி அக்யூட் திடீர்னு வரலாம், ஆர் கிரானிக் நாள்பட்ட கிட்னி ப்ராப்ளம்னால வரலாம். பட் இது ரெண்டில் எதனால் வந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே, அதாவது நம்ம டென் பர்சன்ட்டுக்கு கீழே கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் கம்மியாயிடுது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் தான் ஜென்ரலாக டயாலிசிஸ் தேவைப்படும். அது ஒரு பர்டிகுலர் நம்பர், கிரியாட் நம்பர் வச்சு நம்ம சொல்ல மாட்டோம். ஜென்ரலாக கரெக்டாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு அஞ்சு ஆறு ஆறு மில்லிகிராமுக்கு மேலே கிரியாட்டினின் போன ஒருத்தருக்கு டயாலிசிஸ் தேவைப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
சார், இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு லெவலில் தான் ஒரு கிட்னி ஃபெயிலியர் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து டயாலிசிஸ் இல்லாமல் மருந்து மாத்திரைகள் மூலமாக நம்ம வந்து சரி பண்ண முடியுமா சார் கிட்னியை?
ஸோ கிட்னி ப்ராப்ளம் எதனால் வருது, அது ஒரு அக்யூட்டா இல்லை கிரானிக் கிட்னி ஃபெயிலியரான்ற கேள்விக்கு விடை தெரிஞ்சாதான் அதற்கான பதில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ கிரியாட்டின் கூட உள்ள கிட்னி ப்ராப்ளம் உள்ள ஒருத்தரை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ஆஸ் அ நெஃப்ராலஜிஸ்டாக என் மனதில் ரெண்டு கேள்வி இருக்கும். நம்ம அக்யூட் கிட்னி ஃபெயிலியரா இல்லை இவங்களுக்கு நாள்பட்ட கிட்னி ஃபெயிலியரா? இரண்டாவது கேள்வி எதனால் வந்திருக்கு? ஒரு அக்யூட் கிட்னி ஃபெயிலியர், அதாவது கிட்னி இரண்டு சிறுநீரகங்களும் சமீபத்தில் தான் ஃபெயிலியர் ஆயிருக்குன்றதை நான் நினச்சேன்னா ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை நார்மலாக்கிற முடியுமா, அவங்கள டயாலிசிஸ்லேருந்து வெளியில கொண்டு வந்துட முடியுமான்றதான் என்னோட நோக்கமாக இருக்கும். பட் அதற்கான பதில் எதனால எதனால கிட்னி ப்ராப்ளம் வந்திருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். அதற்கான நிறைய டெஸ்ட் இருக்குது. பிளட்டில் பண்ணுற டெஸ்ட் இருக்குது, யூரின்ல பண்ணுற டெஸ்ட் இருக்குது. சில நேரத்தில் கிட்னி பயாப்சி அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஊசியை கிட்னிக்குள்ளே செலுத்தி கிட்னிலேருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து பார்க்குற டெஸ்ட்டாக இருக்கலாம், பயாப்சின்னு சொல்லுவோம். இதன் மூலமாக எதனால் கிட்னி ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சால் அதற்கான treatment majority of the time அதற்கான ட்ரீட்மெண்ட் மருந்து மாத்திரைகளாக தான் இருக்கும். கொடுத்து கிட்னிஸை இம்ப்ரூவ் பண்ண வைக்க வைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பேஷண்ட்ஸ்க்கு டயாலிசிஸ் தேவைப்படாமல் போகலாம். ஆர் டயாலிசிஸில் இருக்கிறவங்கள டயாலிசிஸ்லேருந்து வெளியில் நம்மளால் கொண்டு வர முடியும். இதுவே கிரானிக் ரீனல் ஃபெயிலியர், அதாவது இரண்டு சிறுநீரகங்களும் நாள்பட்ட ப்ராப்ளம்னால கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து முழுவதுமாக செயலில் இருக்கிற பட்சத்தில் நீரிழிவு நோயோ இல்லை உயர் ரத்த அழுத்தமோ இல்லை இது மாதிரி உள்ள மற்ற பிரச்சனைகளாலேயோ நாள்பட்ட கிட்னி பிரச்சனை வந்து கிட்னிஸ் முழுவதுமாக செயலில் இருக்கிற பட்சத்தில் அதை நம்ம மருந்து மாத்திரையாலே முழுவதுமாக குணப்படுத்த முடியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை தேவைப்படலாம். டயாலிசிஸ்லேருந்து அவங்க வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம சொல்கிறது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை.
இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து உங்களுக்கு கிட்னி பாதிக்குது அப்படின்னு வந்து நிறைய மேகசின்ஸ் ஜேர்னல்ஸில் பார்க்குறோம். ஸோ அது உண்மையா இப்போ இந்தியாவில் வந்து இது வந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்த இளைஞர்கள் மத்தியில் என்ன காரணமாக இருக்கும் சார்?
ஸோ கிட்னி டிசீசஸ் இளைஞர்களை மட்டும் தாக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான ஆன்சர் என்னால் நோன்னு தான் சொல்ல முடியும். பட் இளைஞர்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆன்சர் is S. அதுக்கு நிறைய காரணம் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா தான் டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுறது எல்லாருக்குமே தெரியும். One in four is a diabetes. நாலு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தருக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ அது கொஞ்சம் வயது குறைந்தவர்கள் இளைஞர்களையும் டயபெட்டிஸ் அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப சிறு வயதிலே டயபெட்டிஸ் உள்ளவங்க, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களாம் நிறைய பேரை பார்க்குறோம். ஸோ உலக அளவில் கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கான ரெண்டு முக்கியமான காரணிகளாக நம்ம பார்க்குறது இந்த நீரிழிவு நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம். ஸோ அது கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கு வர பட்சத்தில் அதனால் அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதை தவிர சில ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ்னால யங்ஸ்டர்ஸ் கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று முக்கியமாக சொல்லணும். கிட்னி டிசீசஸ் நிறைய இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கிட்னி டிசீஸை நம்ம நிறைய டயக்னோஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோன்றதும் ஒரு முக்கியமான உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்னையோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இந்த அளவுக்கு டெஸ்ட் எல்லா இடங்கள்லையும் காமனாக கிடைக்கிறது இல்லை. நம்ம மாதிரி தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தில் கிட்னி சம்மந்தப்பட்ட யூரின் டெஸ்ட்டோ பிளட் டெஸ்ட்டோ ஒரு ஸ்கேனோ ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூட இலவசமாக ரொம்ப வேகமாக பண்ணிட முடியும். இரண்டாறு மூன்று மணி நேரங்களில் ரிப்போர்ட்டை வாங்கி கிட்னி ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்க முடியும். அதனால் more and more persons are being tested. So நிறைய பேரை டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம், அதனால நம்ம நிறைய டயக்னோஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கணும். Plus kidney diseases as such அதோட நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்றதும் உண்மைதான். பட் இளைஞர்களுக்கு அப்படின்னு நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கொஞ்சம் சிறு வயது உள்ளவங்களுக்கு சில காரணங்கள் சொல்ல முடியும் என்னால். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜிம் போகிறதுன்றது it has become a fashion. So அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜிம் போகிற நிறைய பேர் நிறைய ப்ரோட்டீன் சாப்பிடணும், நிறைய சப்ளிமெண்ட் சாப்பிடணும், அப்போ தான் நம்ம பல்க் பண்ண முடியுன்ற பட்சத்தில் கரெக்டான அட்வைஸ் இல்லாத பட்சத்தில் நிறைய அளவுக்கு அதிகமாக ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ஆர் கரெக்டான ப்ராடக்டை இல்லை எடுக்காமல் சில கலப்படம் உள்ள ப்ராடக்ட்ஸை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், அதனால கிட்னி ஃபெயிலியர் வரதை நம்ம பார்த்துருக்கோம். ப்ரோட்டீன்ஸ் எடுத்தாலே கிட்னி ஃபெயிலியர் வந்துருமா? அப்படி கிடையாது. பட் நம்ம எடுக்கிற ப்ராடக்ட் கரெக்டான ப்ராடக்டா, அதில் எந்த கண்டாமினேஷனும் இல்லையா, நம்ம உடம்புக்கு அது ஒத்துக்குமான்றது ஒரு ப்ராப்பரான ட்ரெயின்டு ஒரு ஆளோட அட்வைஸ் எடுத்துட்டு தான் நீங்கள் எடுக்கணும். That's number one. Hair ஸ்ட்ரைட்டனிங்கிறது ரொம்ப ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டனிங் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரைட்டனிங் ப்ராடக்ட்ஸ் உள்ள கிளை ஆக்சாலிக் ஆசிட் நம்ம ஸ்கேல்ப் வழியாக கொஞ்சம் அப்சார்ப் ஆகி உடம்புக்கும் போகுது. ஸோ திருப்பி திருப்பி அது எக்ஸ்போஷர் இருக்கும்போது அந்த கிளைஆக்சாலிக் ஆசிட்ன்றது ஆக்சாலிக் ஆசிட் அண்ட் ஆக்சலேட் அப்படின்ற கெமிக்கலாக உடம்புல ஃபார்ம் ஆகுது. அளவுக்கு அதிகமாக அந்த லெவல் இருக்கும்போது அது கிட்னிஸை பாதிச்சு கிட்னி ஃபெயிலியர் வரலாம் அப்படின்றது ரொம்ப ப்ரூவன் உண்மை.
ஸோ நீங்கள் இப்போ இந்த ஜிம் பற்றி பேசுனீங்க. அப்போ வந்து என்னென்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தோன்னா இந்த ஜிம் ஃப்ரீக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங்காகவே போயிட்டுருக்கு. ஸோ இந்த கிரியேட்டின் பவுடர்னு ஒன்று சொல்கிறாங்களே சார், ஸோ அது மாதிரி நிறைய சப்ளிமெண்ட்ஸ், இந்த மசில் பில்டிங் பவுடர்ஸ்லாம் சாப்பிடும்போது அந்த யங்ஸ்டருக்கு ஃப்யூச்சரில் கிட்னி பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கா? இது வந்து இந்த கல்ச்சரை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஜிம்மிங் டெஃபினெட்லி வந்து without doubt it's a good habit, அதில் டவுட்டே கிடையாது. நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது டெஃபினட்டாக ஹெல்த்துக்கு it's very very important, it is needed. அந்த வகையில் அது இவ்வளோ ரேம்பண்ட்டாக இருக்கிறது I would say it is good for the community. ஆனால் நம்ம என்ன எடுக்கிறோன்றது you should know. Most of the time நான் பார்த்த வரைக்கும் நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஒரு சப்ளிமெண்ட் எடுக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாங்க, என்ன எடுக்கிறீங்கன்னு கேட்டால் மோஸ்ட் ஆஃப் the time அது என்னன்னு அவங்களால சொல்ல முடியல. சில பேர் நேட்டிவ் ப்ரோட்டீன்ஸ் எடுப்பாங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் இத்தனை எக்ஸ் எடுக்கிறேன், இவ்வளோ சிக்கன் சாப்பிட்றேன், ஃபிஷ் சாப்பிட்றேன், forty to fifty grams of protein ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் that is acceptable. நம்ம ஆர்டிஏன்னு சொல்லுவோம், recommended dietary allowance up to one gram per kilogram. ஒரு சிக்ஸ்டி கேஜி உள்ள ஒருத்தருக்கு ஒரு up to forty to sixty grams per day ப்ரோட்டீன்றது it's acceptable. அது நேட்டிவ் ஃபுட்டில் வந்தாலும் சரி, நீங்கள் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, provided the supplements are good. Whey protein பார்ப்போம், வே ப்ரோட்டீன் அந்த மில்க்லேருந்து வர protein, that is okay. But சில நேரத்தில் இந்த கிரியாட்டின் பவுடரா பவுடராகவே இருக்கட்டும், கிரியாட்டின்ன்றது பேடான்னு கேட்டிங்கன்னா அப்படி நான் சொல்ல மாட்டேன். பட் நிறைய நேரத்தில் அது ப்ராப்பராக ப்ராடக்ட் இல்லாமல் அதில் உள்ள கண்டாமினன்ட்ஸ்னால அதனால் கிட்னி ப்ராப்ளம் வந்தது we have seen.
சிமிலர்லி ஒரு கிட்னி ப்ராப்ளம் உள்ள ஒருத்தர் ஆல்ரெடி let's say அந்த கிரியாட்டின் ரெண்டோ இல்லை மூணோ ஒருத்தருக்கு இருக்குன்னு வைங்க, ஒரு twenty thirty percent kidney problem உள்ள ஒருத்தர் அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன் எடுக்கிறதுனால அந்த கிட்னிஸ்க்கு நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கிட்னி ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எனி சப்ளிமெண்ட்ஸ் நார்மல் அலோவன்ஸ்க்கு மீறி நீங்கள் நிறைய எடுக்கணும்னு டிசைட் பண்ணுற பட்சத்தில் கரெக்டாக ட்ரெயினான ஒருத்தரோட ஒப்பீனியனை தான் நீங்கள் எடுக்கணும். நல்ல வெல் சர்டிஃபைட் ப்ராடக்ட்ஸை தான் எடுக்கணும்னு சொல்லுவேன். கிட்னி ப்ராப்ளம் உள்ள ஒருத்தர் அதெல்லாம் எடுக்கணும்னு டிசைட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட நெஃப்ராலஜிஸ்டோட ஒப்பீனியனை வாங்கிட்டு தான் எடுக்கணும்.
ஸோ இப்போ வந்து டயாலிசிஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து அதில் ஒரு பயம் இருக்கு. உண்மையாகவே டயாலிசிஸ் பெயினாக இருக்குமா, இல்லை எல்லா வயது இருக்கிறவங்களுமே டயாலிசிஸ் பண்ணலாமா சார்?
அகைன் இது இப்போதைக்கு நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான கொஸ்டின். டயாலிசிஸ் அப்படின்னு அப்படின்னு நம்ம பேச்ச ஆரம்பித்தாலே பேஷண்ட்ஸ் அதுக்கு மேலே அதை கேட்கவே அதை விருப்பப்பட மாட்டாங்க. அது பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும், அதனால் பழைய பல சிம்டம்ஸ் வந்துடும், டயாலிசிஸ் பண்ணால் நல்லா இருக்க முடியாது, டயாலிசிஸ் பண்ணால் உயிருக்கு ஆபத்தாயிடும், இந்த மாதிரி பல மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கிறத நம்ம பார்ப்போம். பட் இன் ரியாலிட்டி டயாலிசிஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா it's a life saving therapy. Dialysis யாருக்கு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சிறுநீரகங்களும் முழுவதுமாக செயலிழந்த ஒருத்தருக்கு அவங்களுக்கு தான் பண்ணுவோம். அவங்களுக்கு டயாலிசிஸ் இல்லாமல் அந்த மக்களால் அந்த பேஷண்ட்ஸால் உயிர் வாழவே முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் டயாலிசிஸ் பண்ணுறதன் மூலமாக அவங்க five years, ten years, fifteen, twenty, thirty years dialysis பண்ணுறவங்களாம் நம்ம ரெகுலராக பார்ப்போம். ஸோ டயாலிசிஸ் இல்லாமல் உயிர் வாழவே முடியாத ஒரு பேஷண்ட்டை டயாலிசிஸ் பண்ணி நீங்கள் அவங்கள you are keeping them alive and healthy for பத்து பதினஞ்சு இருபது வருஷம் வச்சுக்கிறீங்க. So it's a life saving therapy. ஒரு ஊசியை செலுத்தி உடம்புல உடம்புலேருந்து ஒரு இரநூறு ஆறு முந்நூறு மில்லி பர் மினிட், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் ரத்தம் வெளியில் வரணும். அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணி திருப்பி அந்த ஊசி வழியாகவே உள்ளார செலுத்த போகிறோம். இதுதான் டயாலிசிஸ். ஒரு மூன்றையிலேருந்து நாலு மணி நேரம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்கு இரண்டு ஆறு மூன்று தடவை பண்ணுற மாதிரி இருக்கும். பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். அவங்களுக்கு பெயின் இருக்க போகிறது கிடையாது. அவங்க இன்ஃபேக்ட் டயாலிசிஸ் நடக்கும்போது அவங்க டிவி பார்க்கலாம், படிக்கலாம், they can even do their work. இது எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு தேதிக்கு டயாலிசிஸை பற்றி உள்ள ஸ்டிக்மா போக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். Dialysis is a life saving therapy. அதனால் எந்தவித பெயின் இருக்க போகிறதில்ல. அதனால் பேஷண்ட்ஸுக்கு ஒன்லி அட்வான்டேஜஸ் தான் இருக்குது.
நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து மக்களுக்கு இந்த ஒரு ஃபியரை வந்து போக்கிட்டீங்க. ஸோ இப்போ வந்து ஒருத்தருக்கு இந்த பிளட்ல வந்து இந்த கிரியேட்டின் லெவல் வந்து ஒரு பத்துக்கு மேலே இருக்கு அப்படின்னா அவங்க டயாலிசிஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா அடுத்து விளைவு எப்படி சார் இருக்கும்?
நீங்கள் சொல்கிற மாதிரி கிரியாட்டின் பத்துக்கு மேலே இருக்குன்னா கிட்டத்தட்ட அதற்கான அர்த்தம் அப்படி தான், இரண்டு சிறுநீரகங்களும் முழுவதுமாக செயல் இழந்துருச்சு. அப்படி ஒருத்தவங்களுக்கு எய்தர் டயாலிசிஸ் ஆர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாமல் அவங்க continuation of life is not possible. So உயிர் வாழ முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒன்று நம்ம டயாலிசிஸ் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு அக்யூட் கிட்னி ப்ராப்ளம் வந்துருக்கு, வேற ஏதாவது காரணத்தினால குணப்படுத்தக்கூடிய ஒரு ரீசனால கிட்னி ப்ராப்ளம் வந்திருக்கிற பட்சத்தில் டயாலிசிஸ் தேவைப்பட்டாலும் அந்த ட்ரீட் பண்ணி அந்த கிட்னிஸ் இம்ப்ரூவ் ஆகிற பட்சத்தில் அந்த டயாலிசிஸை நம்மளால் நிறுத்திட முடியும். டயாலிசிஸ்ன்றது அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ஒரு தற்காலிக ட்ரீட்மெண்ட்.
வந்து ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆனால் அவருக்கு வந்து அந்த மாற்று கிட்னிங்கிறது வந்து கிடைக்கல. ஸோ அப்போ அவரால் வாழ்நாள் முழுக்க டயாலிசிஸ் பண்ணிட்டே அவரால் சஸ்டெயின் பண்ண முடியுமா?
ஸோ இதற்கான ஆன்சர் நான் ரெண்டு மாதிரி சொல்லணும். ஸோ கிட்னி ஆர்கன்ஸ் கிடைக்காத பட்சத்தில் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் லாங் டேர்ம் டயாலிசிஸ் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் எவ்வளோ நாள் டயாலிசிஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா it's a life long treatment. So டயாலிசிஸில் எவ்வளோ நாள் இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா I think world wide டயாலிசிஸில் முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே உள்ளவங்களாம் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஹாஸ்பிட்டல்லே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே, இருபது வருஷத்துக்கு மேலே டயாலிசிஸ் பண்ணுற நிறைய பேஷண்ட்ஸை பார்க்க முடியும். பேஷண்ட்ஸ் டயாலிசிஸில் they'll be very very healthy. So டயாலிசிஸ்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரப்போகிறதில்ல. But transplant is a better option. Organs கிடைக்கிறதுக்கு இரண்டு வழிகள் தான் ப்ரைமரியாக இருக்குது. நம்பர் ஒன் லைவ் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லுவோம். அதாவது கிட்னி தேவைப்படுற ஒருத்தருக்கு பேஷண்ட்ஸோட நெருங்கிய சொந்தக்காரங்க அவங்க மனமும் வந்து ஒன் ஆஃப் the கிட்னிஸை டொனேட் பண்ணுற பட்சத்தில் அந்த கிட்னிஸை எடுத்து சிறுநீரகத்தை எடுத்து தேவைப்படுறவங்களுக்கு பொருத்த முடியும். இதற்கு பேர் லைவ் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன். இதுவே அந்த மாதிரி நெருங்கிய சொந்தக்காரங்க யாரும் இல்லாத பட்சத்தில் ஆர்கன்ஸ் கிடைக்கிறதுக்கான வழி தான் முக்கியமான வழி. It's call cadaver transplant or brain brain donation after brain stem death அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆக்சிடென்டலியோ இல்லை மற்ற மெடிக்கல் ரீசன்ஸ்னாலேயோ மூளைச்சாவு அடைந்தவங்க, அதாவது அவங்க திருப்பி அவங்க நார்மலாக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு அவங்களோட உறவினர்களோட ஒப்பி ஒப்புதலை பெற்று அந்த ஆர்கன்ஸை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். கிட்னிஸாக இருக்கலாம், லிவராக இருக்கலாம், கார்னியா கண்ணாக இருக்கலாம், ஹார்ட்டாக இருக்கலாம், லங்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆர்கன்ஸை எடுத்து தேவைப்படுறவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள நம்பர்ஸ் படி கொடுக்கறது. இன்ஃபேக்ட் இதில் தமிழ்நாடு ஒரு முன்னோடி.
ஸோ இப்போ வந்து ஒருத்தர் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் எப்படி சார் இருக்கும்? இப்போ இன்கேஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிட்னி வந்து எவ்வளோ நாள் செயல்படும்?
ஸோ கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் தேவைப்படக்கூடிய ஒருத்தருக்கு அவங்க நெருங்கிய உறவினர்கள் கொடுக்க முன்வர்ற பட்சத்தில் அதை நம்ம சில வாரங்கள்லேயே அதற்கான டெஸ்ட் பண்ணி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட முடியும். இதுவே டோனர்ஸ் இல்லாத பட்சத்தில் அந்த கவர்மெண்ட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிப்பிக்கலாக சொல்லணும்னா ஒரு three to four years waiting லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஜென்ரலாக ஒரு ஆர்கன் கிடைக்கிற வரைக்கும். ஸோ அந்த கிட்னிஸ் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு அட்வான்ஸ்மெண்ட் இன் மெடிசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததோட கம்பேர் பண்ணிங்கன்னா இப்போ உள்ள மெடிசன்ஸ்லாம் ஹைலி அட்வான்ஸ். அதனால இமீடியட் கிட்னி ப்ராப்ளமோ கிட்னி ஃபெயிலியரோ is very very rare. So ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட முடியும். ஜென்ரலாக ஒரு கிட்னிஸ் எவ்வளோ, ஒரு பர்டிகுலர் கிட்னி எவ்வளோ நாள் வேலை செய்யும் அப்படின்றத நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. நம்ம ஒரு fifty percent of the kidneys ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஒரு ten to fifteen years most of the kidneys வேலை செய்யும்னு எதிர்பார்க்கலாம். ஹேவிங் செட் that, ஒரே kidney twenty years thirty years வேலை செய்யறது நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ சில பேர் வந்து கிட்னி வந்து டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால வந்து ஒரு கிட்னியோட சர்வை பண்ண முடியுமா? இல்லை அதுக்கப்புறம் வந்து டொனேட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு உடல்ல வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
ஸோ அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டொனேஷன் அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம primary majority of the test யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோனருக்கு தான். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே பிளட் குரூப்பாக உள்ள ஒரு டோனர் கிட்னிஸை கொடுக்கும் போது அந்த கிட்னிஸ் வேலை செய்யறதுல மெஜாரிட்டி ஆஃப் the time எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. ஸோ அப்புறம் ஏன் இவ்வளோ டெஸ்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அப்படி கொடுக்கறதுனால அந்த டோனருக்கு ஃபியூச்சரில் அவங்க ஹெல்த்லேயோ அவங்க லைஃப் ஸ்டைல்லையோ வேற ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஸோ எல்லா விதமான பிளட் அண்ட் பிளட் டெஸ்ட்டாக இருக்கட்டும், யூரின் டெஸ்ட்டாக இருக்கட்டும், கிட்னிஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக உள்ள ஸ்கேன்ஸ் இருக்குது. அதாவது அவங்களோட வலது கிட்னி எவ்வளோ வேலை செய்யுது, இடது கிட்னி எவ்வளோ வேலை செய்யுது, ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்றத ரொம்ப துல்லியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க டொனேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்தவித உபாதைகளும் ஃபியூச்சரில் வரத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு டோனரை அக்செப்ட் பண்ணுவேன். So if I am accepting somebody as a donor, ஒருத்தங்க உடல் கொடையாளராக நான் ஒருத்தரை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போதுமான அளவு டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அப்படி டொனேட் பண்ணுறதுனால ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வராது அப்படின்றத தெளிவாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அர்த்தம். ஸோ அதற்கான கே கேள்விக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி டொனேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.
ஓகே. ஸோ இப்போ வந்து இது நீங்கள் சொன்ன விஷயம் வந்து ஒரு ஹோப் கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக. இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் இந்த ஹேபிட் ரொம்பவே வந்து ஒரு தவறான விஷயம், இது உங்கள் கிட்னியை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிடும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பேஷண்ட்ஸில் பார்த்ததுல நீங்கள் எந்த விஷயம் சொல்வீங்க?
ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேம்பண்ட் ஆகிடுச்சு. அதில் உள்ள சால்ட் அளவாக இருக்கட்டும், ஆயில் அளவாக இருக்கட்டும், நம்மளால் பெருசாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அட்லீஸ்ட் கிட்னி problem உள்ளவங்களோ அதற்கான சாத்தியக்கூறு நிறைய உள்ளவங்களோ, டயபெட்டிஸோ உயரத்திலோ அழுத்தமோ உள்ளவங்க இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் வச்சுக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இப்போது இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அவங்க வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டே எவ்வளோ வருடங்கள் சார் அவங்களால உயிர் வாழ முடியும்? அவங்க லைஃப் ஸ்பேன் எந்த அளவுக்கு இருக்கும்?
ஸோ டயாலிசிஸ் நல்ல குவாலிட்டி ஆஃப் டயாலிசிஸ் பண்ணுற பட்சத்தில் உங்கள் மருத்துவரோட அறிவுரை ஏற்று வாரத்துக்கு இரண்டு முறையோ இல்லாட்டி மூன்று முறையோ பண்ணுற பட்சத்தில் dialysis can be continued as long as it is needed. எவ்வளோ நாள் தேவைப்படுமோ அவ்வளோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அவங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னா டயாலிசிஸ் ஸ்டாப் ஆகிடும், அதுக்கப்புறம் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் சில காரணங்களால் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியல, டோனார்ஸ் இல்லைன்ற பட்சத்தில் அவங்க எவ்வளோ நாள் தேவையோ அவ்வளோ நாள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். Otherwise it's a life long therapy, அதை நம்ம நிப்பாட்ட முடியாது. பட் எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே டயாலிசிஸ் பண்ணுற நிறைய பேஷண்ட்ஸை நம்ம பார்ப்போம்.
ஓகே. கிட்னியோட ஹெல்த்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் அண்ட் வந்து பொல்யூஷன், நம்ம லைஃப் ஸ்டைலே நிறைய மாறிடுச்சு. ஸோ அப்போ என்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான உணவுகள்லாம் வந்து சாப்பிடணும், நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
நான் இது எல்லாமே every thing boils down to எந்த ரெண்டு காரணங்கள் அப்படின்றத வச்சு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி நீரிழிவு நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் சுற்றி சுற்றி அது ரெண்டும் தான் main reasons for kidney failure world wide. So அதனால் அது ரெண்டையும் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது டயட்ரி பிளானாக இருக்கலாம், எக்ஸசைஸாக இருக்கலாம், மெடிக்கேஷன்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் பண்ணி உங்கள் மருத்துவரோட அறிவுரையை பெற்று உயர் ரத்த அழுத்தமோ நீரிழிவு நோயோ ரொம்ப ஜாஸ்தி ஆகாத மாதிரி, மற்ற உறுப்புகளை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். That is number one, very important. எனக்கு பிபி இருந்துச்சு, மெடிசன் சாப்பிட்டேன், பிளட் ப்ரெஷர் நல்லா ஆயிடுச்சு, நான் மெடிசன் நிப்பாட்டிட்டேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப காமனாக பார்ப்பீங்க. டயபெட்டிஸ் உள்ளவங்களும் நீரிழிவு உள்ளவங்களும் எனக்கு மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தேன், அப்புறம் நல்லா diet பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் சுகர்ஸே எடுத்துக்கிறதில்ல, அதனால் எனக்கு டயபெட்டிஸ்லாம் நான் மெடிசனே சாப்பிடல. ரொம்ப ரொம்ப தப்பான கருத்து. நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், பட் அல்டிமேட்லி உங்கள் டயபெட்டிஸோ இல்லை பிளட் ப்ரெஷரோ கண்ட்ரோலாக இருக்கா இல்லைன்றது பிளட் ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் மெஷர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் பிளட் சுகர் லெவல்ஸை பார்த்தா தான் தெரியும். அது கண்ட்ரோலாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சில பேருக்கு diet லேயே கண்ட்ரோல் ஆயிடலாம், சில பேருக்கு எக்ஸசைஸில் கண்ட்ரோல் ஆகலாம், சில பேருக்கு மெடிசன்ஸ் தேவைப்படலாம். அதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, இந்த ரிஸ்க் ஃபேக்டர் உள்ளவங்க இதனால கிட்னி ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு at least once a year or once in two years அது சம்மந்தப்பட்ட பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட்டை பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதையும் மீறி அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்கள் நெஃப்ராலஜிஸ்டோட அட்வைஸை ஏற்று அதுக்கான மெடிசன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பீரியாடிக் ஃபாலோ ஃபாலோ அப்பில் இருக்கணும்.
ஸோ இப்போ லாஸ்ட் கொஷின் சார்.
ம்
இப்போ வந்து ஒபிசிட்டின்னு வந்துட்டோம்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த அதிகமான sugary food, oil, carbohydrates, so இதனால வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒபிஸ் ஆகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம நிறைய தகவல்கள் வந்து கேள்விப்பட்டுட்டு வரோம். ஸோ ஒபிசிட்டி இருக்கிறவங்க கிட்னியில் கிட்னியோட ஹெல்த்தில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும்? ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வர வாய்ப்பு இருக்கா?
ஒபிசிட்டியால் மட்டுமே கிட்னி ப்ராப்ளம் வருமான்னு கேட்டிங்கன்னா answer is yes and no. ரொம்ப உடல் பருமன் ஜாஸ்தியாக உள்ளவங்களுக்கு கிட்னியில் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண யூரின்ல ப்ரோட்டீன் போகிறது, புரதச்சத்து ரிலீஸ் ஆகுறது, ப்ரோட்டீன் யூரியான்னு சொல்லுவோம், அது வரலாம். அதுவே கண்டினியூ ஆகிட்டு இருக்கிற பட்சத்தில் அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் கிட்னி ஃபெயிலியரான கிரியாட்டினின் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கிட்னிஸில் ஹைப்பர் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கிட்னிஸ் ரொம்ப வேலை செய்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கிறதுனால யூரின்ல ப்ரோட்டீன்ஸ் லீக் ஆக ஆரம்பிக்கலாம். அட்லீஸ்ட் அந்த ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிச்சி வெயிட்டை குறைச்சி அதற்கான மெடிசன்ஸை, ப்ரோட்டீன்ஸ்க்கான மெடிசனை போட்டு அதை கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். பட் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விடுறதன் பட்சத்தில் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் ஒன். ரெண்டாவது ஸ்மோக்கிங். அகைன் காமனாக நம்ம கேட்குற question, smoking and drinking how அதை வந்து கிட்னியோட எப்படி நீங்கள் தொடர்பு படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி. ட்ரிங்கிங்கை நம்ம லிவரோட டேர நேரடியாக தொடர்பு படுத்துகிற அளவுக்கு கிட்னிஸோட நேரடியாக தொடர்பு படுத்த முடியாது. பட் ஆல்கஹாலிசமை எப்படி நம்ம இன்டைரக்டாக மோஸ்ட் ஆஃப் the time அப்படி இருக்கிறவங்களுக்கு பிபி ரொம்ப கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதனால கிட்னி ப்ராப்ளம் வரலாம், ஒரு இன்டைரக்ட் அசோசியேஷன் சொல்லலாம். இதுவே ஸ்மோக்கிங்கும் கிட்னியும் directly connected. So kidney problem உள்ள ஒருத்தருக்கு ஸ்மோக் பண்ணுறது மூலமாக கிட்னி ப்ராப்ளம் கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ப்ளஸ் ஸ்மோக்கிங் வந்து பிளட் ப்ரெஷரையும் கூட்டும். ஸோ கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு டெஃபினட்டாக they should consider quitting smoking.
So எல்லா வயது உள்ளவங்களுக்கும் தேவையான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.
Thanks.